ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சூப்பரான ஒரு தெலுங்கு மூவி பத்தி பார்க்க போறோம். அந்த மூவியோட ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு ஜூப்ரா. இந்த படத்தினோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வர் கார்த்திக். இந்த படத்தினோட ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சத்யதேவ், அப்புறம் தனஞ்சய், சத்யராஜ், பிரியா பவானி சங்கர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சுக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரியை பார்ப்போம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சத்யதேவ் வந்து ஒரு பேங்க்ல ஒரு எம்ப்ளாயா இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு நேர்மையான ஒரு பேங்க் அதிகாரியா இருப்பாரு. அப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பவானி பிரியா பவானி சங்கர் வந்து அவங்களோட லவ்வரா இருப்பாங்க. அவங்களும் அதே பேங்க்ல தான் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தெரியாதனமா ஒரு நம்பருக்கு வந்து நாலு லட்சம் ரூபா டெபாசிட் பண்றதுக்கு ஒரே ஒரு நம்பர்ல வேற ஆளுக்கு மாத்தி விட்டுருவாங்க. அது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த வேற ஆள் அந்த போட்ட உடனே அந்த பணத்தை நாலு லட்சம் எடுத்துருவாரு. எடுத்த உடனே அது பெரிய இஷ்யூ ஆயிரும். அந்த நாலு லட்சம் இல்லாம என்னோட குழந்தையை காப்பாற்ற முடியாதுன்னு அந்த பணத்தினுடைய அக்கௌண்ட் நம்பர்காரர் வந்து கேட்பாரு. கேட்ட உடனே நம்ம களத்துல ஹீரோ நம்ம கள இறங்குறாரு. இறங்கினோடனே என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த நாலு லட்சத்தை நான் உங்களை மீட்டு தரேன், ஒரு மணி நேரம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டிங் எல்லாம் ஃப்ராடுகள் பண்ணி உடனே அந்த நாலு லட்சம் ரூபாய் திருப்பி அவர் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே வில்லனுடைய பணத்திலிருந்து அஞ்சு கோடி ரூபாய் இவரோட அக்கௌண்ட்ல வந்து பிளாங்க் ஆயிரும். அந்த பணம் எங்க போகுதுன்னே தெரியாது. இந்த சப்ஜெக்ட் ஒரு பக்கம். அடுத்தது தனஞ்சயனை காட்டுறாங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய டான். அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிளைட் வாங்கணும் தன்னுடைய மகளோட பிறந்த நாளுக்குன்னு சொல்லிட்டு பெரிய டான் ஆசைப்படுவாரு. அந்த பிளைட்னோட டீலிங் வந்து இவர் மூலியமா நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, அவரு ஒரு ஐயம் ஒரு அஞ்சு கோடி ரூபா தன்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து வேற யாரோ எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து அது வில்லனுக்கும் வில்லனுக்கும் ஈகோ ஆகி அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற பல கோடி ரூபாய் எனக்கு கொடுத்தாலும் தேவையில்ல, நீ அந்த இழந்து பணமே இல்லாத ஒரு எம்ப்ளாயா இருக்கிற அவங்ககிட்ட போய் அந்த அஞ்சு கோடி ரூபா அவனோட அக்கௌண்ட்ல இருந்து உன்னோட அக்கௌண்ட்டுக்கு நீ டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு ஒப்படைப்பாங்க தனஞ்சய் கிட்ட. அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த பேங்க் எம்ப்ளாயா இருக்கிற சாதாரண மிடில் கிளாஸ் இருக்கிற அவர்கிட்ட இருந்து அஞ்சு கோடி ரூபா அவரோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அவர் வாங்க முடிஞ்சதா, அதுக்கு அவர் என்னென்ன பிராடுத்தனம் பண்றாரு அப்படிங்கறத மொத்த கதையாக கிரியேட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அதாவது வந்து இப்ப நம்ம முன் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன நம்ம லக்கி பாஸ்கர் படத்தை பத்தி பார்த்தோம். அந்த படத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரிதான் பேங்க் ராபரி தான் அந்த படம். அந்த படத்தை ஈக்குவல் பண்ற மாதிரி இந்த படத்துல அப்பப்போ ஒரு ஒரு சீன் வருது, நம்ம தவிர்க்க முடியாத சீன்கள் தான். இந்த படத்துல வந்து சத்யராஜ் வந்து ஒரு டான் கேரக்டர், அதாவது இல்லீகல் பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆன்லைன் மெஜிஸ்ட்ரியனா நடிச்சிருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பணத்தை ரெட்டிப்பாக்குற தர வேலையை அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துல எல்லாருக்குமே கொடுக்கப்பட்ட கேரக்டர் அங்கங்க இருக்கு. பிரியா பவானி சங்கர் என்ன கொஞ்சம் பயன்படுத்திருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தான் படத்தினோட மெயின் கண்டென்ட்டே அவங்க தான். அவங்கள இன்னும் கொஞ்சம் நல்லா பயன்படுத்தியிருக்கலாம், அவங்கள தவற விட்டுட்டாங்க. அதுக்கு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு சீன்ல வர மாதிரி, அதாவது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு ஆறு சீன்ல வர மாதிரி காட்டுறாங்க. கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் அந்த பேங்குக்குள்ள கொள்ளையடிக்கும் போது உண்மையிலே அந்த சீன்லாம் கொஞ்சம் பரபரப்பா இருக்கு. அப்புறம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த தஞ்சையனுக்கு வந்து வில்லனுக்கு வந்து ஒரு பிளாஷ்பேக் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருப்பாங்க. அவங்க பிளாஷ்பேக் கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஒரு அவங்க எப்படி இந்த மாதிரி ஆனாங்க அப்படிங்கறத காட்டும் போது அது கொஞ்சம் நம்மளுக்கு இடைவேளைக்கு அப்புறம் கொஞ்சம் சலிப்பா வர மாதிரி ஒரு சீன் சீன்கள் வருது. அதுக்கப்புறமா ஸ்பீடு பிடிக்கணும்னா சத்யராஜ் வந்ததுக்கு அப்புறம் படம் வந்து வேகமாகி கடைசியை கொண்டே ஒரு சுபமான ஒரு முடிவை கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த பணத்தை வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஆளுகிட்ட இருந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா நம்ம எப்படி வாங்க முடியும், அதாவது பேங்க் எம்ப்ளாயி அவரே குறைவான சம்பளத்தில் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அவர்கிட்ட இருந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா அவரோட அக்கௌண்ட்ல இருந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா அந்த பேங்க் எம்ப்ளாயி எம்ப்ளாயி எந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம், அவங்க என்ன ஒரு பிரார்த்தனை பண்ணி அந்த பணத்தை நம்மளுக்கு எடுத்து தருவாங்கன்னு சொல்லிட்டு வில்லன் வந்து விட்டு டெஸ்ட் வைக்கிறாரு. இதுல இருந்து மாட்டிக்கிட்டு முடிக்கிறதா இந்த படத்தினோட மொத்த ஸ்டோரி. இன்னும் அது என்ன சொல்ல போனா என்ன சொல்றது, படத்தினுடைய எல்லாமே கேரக்டர் கரெக்டா இருக்கிறதுனால தான் அந்த படம் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கு பக்கமா ஓடுது இந்த படம். ஏன்னா அந்த அளவுக்கு லென்த்தான படம். அது சில சீன்கள் வந்து நம்மளுக்கு சளிப்படைகிற மாதிரி இருந்தாலும் கூட படத்தை கொஞ்சம் பார்த்து ரசிக்கிற மாதிரி ஓரளவுக்கு இருக்கிறதுனால இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு ஆவரேஜான படத்துல வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இந்த படத்துக்கு வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு டூ மார்க் கொடுக்கலாம். அதுக்குண்டான ஒர்த்தான படம் தான் இது. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you.